நவம்பர் மாதம் 17ஆம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் 68:4. கருணை கடலாகிய எம் இறைவா, உம்மை போற்றி துதித்து உம்மை மகிமைப்படுத்தி உம்முடைய ஆண்டவரே வார்த்தை நாங்கள் வாசிப்பதற்கும் அதை எங்களுடைய வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களை அழைத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்முடைய வார்த்தையை கொண்டு எங்களை பலப்படுத்துகின்றீரே. ஆண்டவரே, நாங்கள் சோர்ந்து போன காலங்களிலும் நீர் எங்களை பலப்படுத்தி ஆண்டவரே எங்களுக்கு ஆண்டவரே தைரியத்தை தந்து உம்மோடு நாங்கள் இணைந்து இருப்பதற்கு நீர் உதவியதற்காக நன்றி செலுத்துகின்றோம். இன்றைய நாளிலே இயேசுவே, திருமண நாட்களை கொண்டாடுகின்றவர்கள், பிறந்த நாளை கொண்டாடுகின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரை ஆசீர்வதித்து ஆண்டவரே கடந்த காலங்களில் நீர் செய்த அனைத்து நன்மைகளுக்காகவும் ஆண்டவரே உமக்கு நன்றி செலுத்துவதற்காக உம் பாதத்தில் அமர்ந்திருக்கின்ற இந்த பிள்ளைகள் மீது கருணை காட்டியருளும் தகப்பனே. உம்முடைய ஆண்டவரே வாழ்க்கை எங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். எல்லா புனிதர் புனிதருடைய வாழ்க்கையை தகப்பனே ஆண்டவரே எங்களுக்கு ஒரு ஆண்டவரே ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை அமைத்து கொடுத்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம். உம்முடைய தாயை எங்களுக்கு தாயாக தந்ததற்காக நன்றி செலுத்துகின்றோம் அப்பா. இப்படியாக ஆண்டவரே நீரே உம்முடைய வேதத்தின் மூலம் எங்களோடு பேசுவதற்காக நன்றி செலுத்துகின்றோம். ஒவ்வொரு ஆண்டவரே திட்டத்திலும் நீரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி நாங்கள் என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே நல்ல ஆலோசகராக இருந்து எங்களை பாதுகாப்பதற்காக நன்றி இயேசுவே. ஆண்டவரே, இன்றைய நாளில் எங்களிடத்தில் ஜெபம் கேட்ட ஒவ்வொரு நபரையும் தனிப்பட்ட விதத்தில் சந்திங்க ஏசப்பா. ஆண்டவரே, உமக்கு தெரியும் தகப்பனே அவர்களுடைய எண்ணங்கள், ஏக்கங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றையும் நீர் அறிந்திருக்கின்றீர். தக்க நேரத்தில் அவர்களுக்கு துணையாக இருந்து அவர்களை கரம் பிடித்து வழி நடத்தியருளும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து மன்னித்து அவரை ஒருவர் ஒருவர் உண்மையான அன்போடு அவரை நடத்துவதற்கு தேவையான அறிவையும் ஞானத்தையும் தந்தருளும் அப்பா. இந்த உலகம் தகப்பனே ஒரு வெறுமையான உலகம் ஆண்டவரே. இந்த உலகம் தகப்பனே பொல்லாத உலகத்தில் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் அப்பா. ஒரு பொல்லாத உலகமாக இருந்தாலும் என்னுடைய தேவன் எங்களோடு இருக்கும்போது இயேசுவே நாங்கள் எத்தீங்கிற்கும் அணுகாது இருப்பீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஒவ்வொருடைய ஆண்டவரே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தை ஆண்டவரே நாங்கள் ஏறெடுத்து வைக்கின்றோம். இயேசுவே, நீரே எங்கள் இரட்சகர், நீரே எங்கள் மீட்பரே, நீரே எங்களை பாதுகாத்து வழி நடத்துகின்றவர். எத்துன்பத்திலும் ஆண்டவரை நாங்கள் உம்மை விட்டு ஆண்டவரை பிரியாத மகனாக மகளாக இருக்கும்படியாக செய்தருளும். நீரே எங்களுக்கு அவரே உம்முடைய கரத்தை பிடித்து வழி நடத்தி அருளும் அப்பா. அவரே நாங்கள் ஒரு மந்தைகள் தகப்பனே, ஆண்டவரே இந்த மந்தைகள் ஆண்டவரே ஒருபோதும் முன்னை விட்டு கலைந்து போகாமல் இருக்கும்படியாக செய்தருளும் தகப்பனே. இப்படியாக இயேசுவே நாங்கள் ஒவ்வொரு நாளும் வேதத்தை ஒரே ஆண்டவரே மனதார வாசித்து ஆண்டவரே அதை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையாக மாற்றுவதற்கு ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் நாங்கள் முயற்சி செய்கின்றோம்.
அப்படிப்பட்ட காரியங்கள் ஆண்டவரே சில நேரங்களில் ஆண்டவரே எங்களால் முடியவில்லையே என்று ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அதை விட்டு விடுகின்றோம் தகப்பனே. அப்படி இல்லை இயேசுவே, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு வலுவூட்டுகின்றன, உம்முடைய வார்த்தை எங்களுக்கு தகப்பனை பலப்படுத்துகின்றன என்ற நம்பிக்கையோடு எங்களையே முழுமையாகவும் கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை பயன்படுத்தி அருளும் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, உம்முடைய பரிசுத்தம் எங்களுக்கு ஆண்டவரே ஒரு எடுத்துக்காட்டாக இருந்து உம்மை போல் நாங்கள் மாறுவதற்கு உதவி செய்தருளும் அப்பா. நீரே எங்களுக்கு வாழ்வும் ஒளியுமாக இருந்து எங்களை வழி நடத்தியதற்காக உமக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகின்றோம். எங்களையே உம் கரத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். எங்களை வழி நடத்தியருளும் அப்பா. எங்கள் ஜெபம் கேளும் நல்ல கர்த்தரே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.